Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான லஞ்ச் ரெசிபி தாங்க. அதுக்கு வந்து நான் பருப்பை வந்து இட்லி பாத்திரத்தில் வேக வச்சு எடுத்திருக்கேன். இதில் வந்து நான் இது வெங்காயம், தக்காளி, சவு சவு, மாங்காய் இதெல்லாம் போட்டு தண்ணி ஊற்றி நான் வேக வச்சுருக்கேன். இது நல்லா வெந்துகிட்ருக்கு. இப்போ இதில் வந்து பருப்பு வந்து நம்ம இட்லி பாத்திரத்தில் வச்சதுனால நான் துணியெல்லாம் மஞ்சளாக போயிடும், மஞ்சத்தூள் அதில் போடலை. அதனால் இப்போ தான் நான் இதில் தான் மஞ்சத்தூள் கடாயில் தான் போட்டிருக்கேன். அது கொஞ்சம் இட்லி பாத்திரத்தை வச்சதுனால வெந்ததுமே கொஞ்சம் வேகாத மாதிரி தெரிஞ்சிச்சு. அதனால் நான் இப்போவே பருப்பை சேர்த்துட்டேன். நல்லா சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை கொதிக்க விட வேண்டியது. இதில் வந்து நான் ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கிறேன். நீங்கள் வந்து சாம்பார் தூள் இருந்தால் மூணு ஸ்பூன் அளவு சாம்பார் தூளே போட்டுக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவையான அளவு உப்பு நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து நம்ம இதை கொதிக்க விட போகிறோம். இதில் மாங்காய் போட்டிருக்கிறதுனால சின்ன துண்டு புளி விட்டு நான் ஊற வச்சு வச்சுருக்கேன். பாருங்கள், பருப்பு தெரியுதா முழுசு முழுசாக? இது கொஞ்சம் கூட கொஞ்சம் நேரம் கொதிச்சிச்சுனாலே நல்லாயிருக்கும்ன்றதுனால நான் பருப்பு முன்னாடியே போட்டேன். ஒரே ஒரு வாழைக்காய் மட்டும் இன்றைக்கி வந்து நான் பொடிமா செய்கிறதுக்காக வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு அதே கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சம் கடுகு பருப்பு, ஒரு பச்சை மிளகா, வெங்காயம், ஒரு சின்ன மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு வெங்காயம் நைஸாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இதை தேவையான இது கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா வெங்காயத்தை வதக்கிடணும். ஒரே ஒரு சின்ன வரமிளகாயும் நான் சேர்த்துருக்கேன் காரத்துக்கு. இந்த பக்கம் இது நல்லா கொதிச்சு இப்போ பாருங்கள், நல்லா வ இது பருப்பெல்லாம் நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. புளியை கரைச்சி நம்ம அதில் சேர்த்துக்க போகிறோம். இதில் ஒரே ஒரு வா வாழைக்காய் தோலை உரிச்சிட்டு நான் அதை நல்லா கையிலே பிசைஞ்சிட்டு அதையும் அதில் சேர்த்துட்டேன். சேர்த்து நான் கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட வேண்டியதுதான். வாழைக்காய் வந்து எங்கள் வீட்டு பிள்ளையெல்லாம் சாப்பிடவே சாப்பிடாது. வாழைக்காய் வறுத்தா தான் இந்த மாதிரி பொடிமா செஞ்சால் பிடிக்காதுங்கிறதுனால நான் கொஞ்சமாக செஞ்சுருக்கேன். அது போக நம்ம தனியாக ரெண்டு வாழைக்காய் வச்சுருக்கேன், அதையும் நான் வறுக்க தான் போகிறேன். அதனால் இதை வந்து கொஞ்சமாக செஞ்சு ஒரு வாழைக்காயை மட்டும் போட்டு செஞ்சுருக்கேன். இது ப சின்ன அடுப்பில் இது இதை வதக்கிக்கிட்டே இந்த பக்கம் சாம்பார் ஒரு பக்கம் கொதிக்குது. ரெண்டுமே ஒரே நேரத்தில் நம்ம ரெண்டு அடுப்பில் சட்டுன்னு பார்த்தா காயெல்லாம் நம்ம வெட்டி தக்காளி, வெங்காயம், காய் இதெல்லாம் நம்ம வெட்டிட்டு எழுந்திரிச்சிட்டோம்னாலே நம்மளுக்கு ரெண்டுமே ஈஸி தாங்க. இப்போ தான் நான் இதுக்கு தேவையான அளவு உப்பு போடுறேன். புளியையும் கரைச்சி ஊற்றி ஊற்றிட்டு அதுக்கு உப்பு போட்டாச்சு. கல் போட்டிருக்கேன். இதுக்கு பவுட்ரு சால்ட்லேயே ஒரு அரை ஸ்பூன் சின்ன ஸ்பூனில் போட்டிருக்கேன். ரொம்ப சின்ன ஸ்பூன் தாங்க, அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். ஏன்னா வாழைக்காய் உருளைக்கிழங்குக்கெல்லாம் உப்பு வந்து நம்ம பார்த்து தான் போடணும். உப்பு ரொம்ப போட வேண்டாம். லேசாக போட்டாலே அது உப்பு கரைக்கிற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சமாக போட்டிருக்கேன். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதுக்கு வந்து நம்ம தேங்காய் தேங்காய் ஒரு க ஒரு ஸ்பூன் அளவு தேங்காய் சேர்த்துக்கணும். நான் தேங்காயை கீறிட்டு மிக்சியில் போட்டு பல்ஸ் மோடில் போட்டு எடுத்துக்க போகிறேன். இப்போ சாம்பார் நல்லா கொதிச்சு வந்துருச்சு. மூடி போட்டு மூடினோன்னா பொங்கி ஊற்றிடும். ஸோ அந்த மூடியெல்லாம் போட்டு லேசாக போட்டுட்டு கவனமாக பார்த்துக்கணும், பொங்கி ஊற்றிற அளவுக்கு. இல்லைன்னா அடுப்பெல்லாம் போயிடும். அப்புறம் அதை வேறு துடைக்கணும். இப்போ வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் தே தேங்காய் துருவல் சேர்த்தாச்சு. அவ்வளோதாங்க. இதை அப்படியே வேறு ஒரு பவுலில் மாற்றிக்க போகிறேன்.
சூப்பராக இருக்கும் இந்த பொடி மாசு. நம்மளுக்கு பிள்ளைகளுக்கெல்லாம் அது பிடிக்க மாட்டேங்குது. அதனால் அதுகளுக்கு வந்து நான் வாழைக்காய் வறுத்துக்க போகிறேன். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இதுக்குள்ள வந்து பெருங்காயம், ஜீரகம், கடுவந்த பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளித்து ஊற்றிட்டேங்க. கடைசியில் மல்லித்தழை தூவி நம்ம இறக்கிட்டோம்னா சூப்பரான மாங்காய் போட்டால் சாம்பார் ரெடி. கத்திரிக்காய் போட்டிருந்தோம்னா இன்னும் நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டில் கத்திரிக்காய் போட்டால் ஒருத்தருக்கு பிடிக்காதுங்கிறதுனால கத்திரிக்காய் சேர்க்கலை நான். சூப்பரான சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் வாழைக்காய் பொடி மாசு ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து அதே கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காஞ்சது கடுகுளுந்தம் பருப்பு, வெங்காயம், பச்சை மிளகா ஒரு மூணுலேருந்து நாலு அளவுக்கு பச்சை மிளகா போட்டுக்கலாம். வரமிளகாயும் போட்டுக்கலாம், பச்சை மிளகாயும் போட்டுக்கலாம். இன்றைக்கி பச்சை மிளகா கட் பண்ணிவிட்டேன், அதனால் பச்சை மிளகா போட்டுக்கிறேன். இந்த அடுப்பில் வந்து இந்த அதே க இன்னொரு கடாயில் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காஞ்சதும் கடுகும் வெந்தயம் போட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் அதுக்கு சின்ன வெங்காயமும் பச்சை மிளகாய் இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் போட்டு நம்ம நல்லா வதக்க, சின்ன வெங்காயம் தாங்க கண்டிப்பாக சேர்க்கணும். சின்ன வெங்காயமும் பச்சை மிளகாயும் இந்த பக்கம் வதங்கிக்கிட்டு இருக்குது. அதே மாதிரி அந்த பக்கமும் பெரிய வெங்காயம் நைஸாக கட் பண்ணி போட்டிருக்கேன். அதோட பச்சை மிளகாயும் போட்டிருக்கேன். பச்சை மிளகா இல்லைன்னா வரமிளகா கூட நான் போட்டுக்கலாம். கீரை தாங்க பொரிக்க போகிறோம். கீரையை நல்லா கழுவிட்டு, அரைக்கீரை நல்லா கடன் கழுவிட்டு நல்லா கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் நம்ம அதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். சின்ன கட்டு தாங்க, அதனால் அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இந்த பக்கம் நம்ம வந்து வெங்காயமும் பச்சை மிளகாயும் நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்க போகிறோம். தக்காளி சேர்த்துட்டு இது தக்காளி வதங்குறதுக்கு எப்பவும் போல் நம்ம கல் உப்பு சேர்த்துக்கலாம். இதுலேயுமே நம்ம மாங்காய் போட போகிறோம். அதனால் தக்காளி நான் போட்டிருக்கேன். அதுக்கு தகுந்த மாதிரி புளியையும் நம்ம ஊற வச்சுக்கணும். தக்காளி, மாங்காய், புளி இதை வந்து கரெக்டாக பேலன்ஸ் பண்ணி ஊற வச்சுக்கணும். இல்லைன்னா புளிப்பு கூட வந்துடும். அதனால் பார்த்து போட்டுங்க. நான் இதில் ஒரு தக்காளி தான் போட்டிருக்கேன். ஒரு மாங்காய் இருந்ததுங்க, அதில் இப்போ ப ஒரு ஒரு ரெண்டு பீஸ் மூணு பீஸ் மா சாம்பாருக்கு போட்டுட்டு மிச்சத்தை இதில் போட்டுட்டேன். இதில் வெண்டைக்காய், குடமிளகா, மாங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். சுண்டல் தாங்க ஊற வைக்க, கொண்டக்கடலை ஊற வைக்க மறந்துட்டேன். அதனால் சரி இது மூணையும் போட்டு வைக்கலாம்ட்டு ஃபஸ்ட்டு தக்காளி வதங்கினதுக்கப்புறம் வெண்டைக்காயை மட்டும் போட்டு நம்ம வதக்கிடணும். ஏன்னா அதனோட வளவளப்பு தன்மையெல்லாம் போகணும் இல்லையா? அதனால் வெண்டைக்காயை போட்டு நான் நல்லா வதக்கி விட்டுறேன். இந்த பக்கம் வந்து கீரையும் நம்மளுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. அதில் உள்ள தனிச்சத்து போகிற அளவுக்கு கொஞ்சம் வதக்கிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கணும். வெண்டைக்காய் நல்லா வதங்கினதுக்கப்புறம் குடமிளகாயும் மாங்காயும் போட்டு நம்ம நல்லா வதக்க போகிறோம். மாங்காயை கொஞ்சம் பெருசாக தான் நான் கட் பண்ணியிருக்கேன். அது கரைஞ்சிடாது அப்படி ஒன்றும், அதனால் போட்டு வதக்கிக்கிறேன். கரைஞ்சால் தான் நல்லாவும் இருக்கும். ரொம்பவும் இப்படி கிடந்தாலும் நல்லா இருக்காது. கொஞ்சம் கரைஞ்சாப்புல இருந்தாலும் நல்லா தானே இருக்கும் மண்டி. அதனால் நான் போட்டுட்டேன். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து இதில் வந்து நம்ம காரம் மசாலா தூள் சேர்த்துக்கணும். பொறுமையாக வதக்கணும். ஆனால் இது வதக்க வதக்க கீழே அடி பிடிக்கும். அதனால் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா பொறுமையாக வதக்கி விட்டுறணும். இப்போ இதுக்கு நான் தேவையான அளவு புளி ஊற வச்சு வச்சுருக்கேன். அதையும் நம்ம அதில் சேர்த்து கரைச்சி சேர்த்துக்க போகிறோம். கொஞ்சம் மஞ்சத்தூள், ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் போட்டுக்கோம். ஏன்னா நம்ம பச்சை மிளகாயும் போட்டிருக்கோம், சுள்ளுன்னு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் நான் அந்த அளவுக்கு போட்டிருக்கேன். ஏன்னா இந்த கொடை மிளகா போட்டிருக்கோம், அது காரம் இருக்காது. இருந்தாலும் நம்ம வந்து இதில் வந்து புளிப்பு, உப்பு, காரம் கொஞ்சம் தூக்கலாக இருந்ததுன்னா மண்டி சூப்பராக இருக்கும். அதனால் கொஞ்சம் காரம் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். ரொம்ப அப்படி ஒன்றும் காரம் தெரிய இருக்காது. இந்த மிளகாத்தூள் புது மிளகாத்தூள் கிடையாது. ஸோ நீங்கள் காரம் இன்னும் நல்லா சாப்பிடுவீங்கன்னா எனக்கு இன்னும் கூட கூட போட்டுக்கலாம். இந்த பக்கம் போட்டுட்டு அதை நல்லா மூடி போட்டு மூடி வே மூடி வச்சுட்டு இந்த பக்கம் வந்துட்டு நம்மளுக்கு கீரையும் நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு. கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துருக்கேன் அதில் மண்டியில். இதுக்கு ரெ ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு, ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு தே தேங்காய் துருவல் சேர்த்துட்டு அவ்வளோதாங்க. சேர்த்து நல்லா ஒரு பெரட்டி பெரட்டி விட்டு கிண்டி விட்டுட்டு நம்ம வந்து இதை வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிக்க வேண்டியதுதான். சூப்பரான கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. அரைக்கீரை கடையில் தான் வச்சா நல்லாயிருக்கும். நம்ம இத்தனை ரெண்டு மூணு வெஞ்சனம் வைக்கிறதுனால கடையிலோட பொரிச்சா போதும் அப்படின்னு நான் இன்றைக்கி பொரிச்சிட்டேன். அதை ஒரு வேறு ஒரு பவுலுக்கு மாற்றியாச்சுங்க. சூப்பரான அரைக்கீரை கீரை பொரியலும் ரெடி ஆகிடுச்சு. இந்த பக்கம் மண்டி வந்து நல்லா அந்த ஊற்றுன தண்ணியெல்லாம் நம்மளுக்கு நல்லா வற்றி வரணும். அந்த வெண்டைக்காயெல்லாம் நல்லா ஒரு மசிஞ்சு வர்ற மாதிரி, ரொம்பவும் குழஞ்சிடக்கூடாது, அதே நேரம் ரொம்பவும் முழுசாக கிடந்தாலும் நல்லா இருக்காது. ஸோ அதனால் அந்த தண்ணி வற்றுற அளவுக்கு தான் நான் நல்லா மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். இன்னும் கொஞ்சம் வேகணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம நல்லா மூடி போட்டு மூடி வேக வைக்க வேண்டியதுதான். நல்லா வெந்து வந்துருச்சுன்னா சூப்பராக இருக்குங்க அந்த மண்டி. சும்மா ரச சாதத்துக்கு கூட இது செமையாக இருக்கும், அப்படியே ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அண்ட் இதில் இன்னும் கொண்டக்கடலையும் சேர்த்து போட்டிருந்தோம் அப்படின்னா சொல்லவே வேண்டாம். என் பிள்ளைக்கு கொண்டக்கடலை போட்டால் தான் பிடிக்கும், போடலைன்னா இன்றைக்கி என்ன சொல்ல போகிறாலோ தெரியல. அதுக்கப்புறம் ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி, சாரி கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாகவே ஊற்றிட்டு கொஞ்சமாக சோம்பு போட்டுட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுட்டு ரெண்டு வாழைக்காய் வறுக்க வச்சுருக்கேன்னு சொன்னேன் இல்லையா, ரெண்டு வாழைக்காயை அதில் போட்டாச்சு. போட்டு எண்ணெயிலே ஒரு வதக்கு வதக்கிட்டு நம்ம இதில் மசாலா சேர்த்துக்க வேண்டியதுதான். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் மிளகாத்தூள் ஒரு ஒரு ஸ்பூன் போட்டால் போதும். ரெண்டு வாழைக்காய் தானே, ஒன்றுலேருந்து ஒன்றே கால் ஸ்பூன் அளவுக்கு போட்டால் போதும். காரம் நல்லா தேவையான பவுடர் சால்ட்டு நம்ம சேர்த்துக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம்னா எல்லா பக்கமும் நம்மளுக்கு நல்லா மசாலாலாம் பிடிச்சதுக்கப்புறம் அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம நல்லா கொஞ்சம் பொறுமையாக வதக்க வதக்கி விட்டுக்க வேண்டியது தான். கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம உப்பு சேர்த்துக்கணும். எனக்கு அப்போ குவான்டிட்டியே நம்ம நான் முதலே சொன்ன மாதிரி தான் வாழைக்காய் உருளைக்கிழங்கெல்லாம் உப்பு வந்து நம்ம பார்த்து தான் போடணும், நம்ம குறைச்சி தான் போடணும். அது வந்து ரொம்ப உப்பு கொஞ்சம் போட்டாலும் உப்பு கரிக்கிற மாதிரி தெரியும். அதனால கொஞ்சம் பார்த்து தான் போடணும்.
போட்டுட்டு உப்பு போட்டு நல்லா பெரட்டி விட்டுட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் நான் வேக வச்சுக்க போகிறேன். இந்த பக்கம் அதுக்குள்ளேயே மண்டியும் நம்மளுக்கு தயாராகிடும். தயாரானோன்னா நான் வேறு ஒரு பவுலுக்கு மாற்றி வச்சுட்டேன். இந்த கன் கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இந்த வாழைக்காயும் இப்போ வறுத்தாச்சு. கடைசியில் ரெண்டு பல் பூண்டு தட்டி போட்டு அதையும் இறக்கி மாற்றி வச்சுட்டேங்க. வாழைக்காய் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. ரசம் ரசத்துக்கு எப்பவும் போல் தாங்க இன்றைக்கி பச்சை மிளகா போட்டு ரசம் வச்சுருக்கேன். வரமிளகா போடாமல் பச்சை மிளகா, சீரகம், மிளகு, பூண்டு எல்லாம் போட்டு தக்காளியும் போட்டு மிக்சியிலே நல்லா நான் போட்டிட்டு அதுக்கப்புறம் இதில் புளியை மட்டும் கரைச்சி வச்சுருக்கேன். கொத்தமல்லி ம கருவேப்பிலை போட்டிருக்கேன். மல்லித்தழை கருவேப்பிலை போட்டிருக்கேன். மஞ்சத்தூள் போட்டு நல்லா ஒரு கொதி வர்ற அளவுக்கு வச்சுருக்கணுங்க. உப்பை வந்து ஒரு பவுலில் இப்போ ஒரு கிண்ணத்தில் போட்டு வச்சுருக்கேன். சட்டியில் போட்டு உப்பு போட்டு வச்சுருக்கேன். இது ஒரு கொதி கொதித்த உடனே கொதிக்கக்கூடாது. கொதிக்க புற நுரக்கட்டி வரும்போதே நம்ம லேசாக கொதி வர்றக்கும் போது நம்ம அடுப்பை ஆஃப் ஆஃப் பண்ணிட்டு மாற்றி வச்சிடணுங்க. சூப்பரான ரசமும் சூப்பரான மிளகு ரசமும் ரெடி ஆகிடுச்சுங்க. அதுக்கப்புறம் நம்ம அடுத்து லாஸ்ட்டாக பாயசம் தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். பாயசம் செய்கிறதுக்கு நான் வந்து இன்றைக்கி பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். பாசிப்பருப்பு நல்லா மே ஒரு தடவை நம்ம வறுத்துடணும். வறுக்கலைன்னா ஒரு ஒரு பச்சை வாசனை இருக்கும். அதனால் நான் ஒரு கடாயில் போட்டு லேசாக வறுத்துட்டு வாசம் வர்ற அளவுக்கு வறுத்துடணும். கரையிற அளவுக்கு வறுக்கணும்னு இல்லை. வறுத்துட்டு இதை வந்து ஒரு தண்ணி ஊற்றி நம்ம வாஷ் பண்ணிவிட்டு இன்னொரு பாத்திரத்தில் வச்சு நான் வேக வச்சுட்டேன். மூடி போடக்கூடாதுங்க. மூடி போட்டோம்னா அது பொங்கி பொங்கி ஊற்றி அடுப்பை வீணு வீணு அடிச்சிடும். அதனால் மூடி போடாமல் தான் நான் வேக வச்சுருக்கேன். அது நல்லா வெந்து நம்மளுக்கு நல்லா மசிஞ்சு நல்லா வரணும். பக்கம் சாப்பாடு ரெடி ஆகிடுச்சுங்க. சாப்பாடு இப்போ சோறு நம்ம கவுக்க போகிறோம். நாங்கள் குக்கர்ல எல்லாம் சோ சாதம் வைக்கிற பழக்கமே கிடையாதுங்க. எப்பயுமே பானையில் தான், கூட ஆள் இருந்தாலும் பானையில் தான், கொஞ்சம் பேருக்காக இருந்தாலும் பானையில் தான். இப்போ என்றைக்காவது யதார்த்தமாக யாராவது வந்துட்டாங்க உடனே செய்ய முடியாதுங்கிற பட்சத்தில் மட்டும்தான் குக்கரில் உடனே ஒரு ஓரளவுக்கு போட்டு வேக வைப்போமே தவிர்த்து எப்போவுமே நாங்கள் வந்து வேக வைக்கிறது இல்லை. அந்த மாதிரி பானையில் தான் வடிப்போம். அதுக்கு வந்து இப்போ இதுக்கு வந்து நல்லா வெந்ததுக்கப்புறம் தேங்காயும் பச்சரிசியும் பச்சரிசி நான் கொஞ்சம் அரை மணி நேரமாக ஊற வச்சுருக்கேன். தேங்காயும் பல்லு பல்லாக திருவினதை மிக்சியில் பல்ஸில் போட்டுட்டு அதை இதையும் நல்லா அரைச்சிட்டு நைஸாக அரைச்சிடணும். தேங்காய் அதோட என்ன போட்டிருக்கேன் நான் இது இப்போ ஏலக்காயும் போட்டு பச்சரிசி மூணையும் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு இதில் சேர்த்து நம்ம கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா கட்டிப்பட்டு போயிடும். இதில் வந்து நம்ம அரிசி கொஞ்சம் ஒரு ஒரு கை ஒரு கைப்பிடி அளவு தான், ஒரு ரெண்டு ஸ்பூனு அளவு தான் சேர்த்துருக்கேன். ஸோ அது வெந்து வரணும்ல அரிசி, அதனால் நம்ம நல்லா கைவிடாமல் கிண்டிக்கிட்டு இருக்கணும். கிண்டிட்டு இதில் வந்து நான் வெல்லம் சேர்த்துக்கிறேன். வெல்லம் ஒரு கால் கிலோ அளவு வெல்லம் சேர்த்துருக்கேன். நல்லா நைஸாக தட்டிட்டு அதையும் இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கடைசியில் நம்ம வந்து முந்திரி பருப்பு வறுத்து சேர்த்துக்கணும். சுட சுட அப்பளமும் ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், சூ சூப்பரான சுட சுட சாதம், அடுத்து சாம்பார், ரசம், சாம்பார், ரசம், அப்புறம் கீரை, வாழைக்காய் வறுவல், வாழைக்காய் பொடி மாசு, அப்புறம் மண்டி, அங்கிட்டு பாயாசம், நான் அப்பளம் அப்பளம் பொரித்து வச்சுருக்கேன். அவ்வளோதாங்க. சூப்பரான லன்ச் மெனு தானே. இந்த மாதிரி லன்ச் மெனு யாருக்கு தான் பிடிக்காது? சூப்பராக இருக்கும் இல்லையா? நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. அதே மாதிரி இந்த இந்த காம்பினேஷன் நல்லா இருக்கான்னு எனக்கு சொல்லுங்கள். இன்றைக்கி இவ்வளோ தாங்க எங்கள் வீட்டு சமையல். சூப்பரான அப்பளம் எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ சாப்பிட போகிறோம். வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். Thank you.